ஏக்கா, இந்த ரவை வாசலை நீ எம்மா நேரமா கூட்டுவ? நானும் காலையிலேருந்து வந்து உக்காந்துருக்குறேன்னு என்ன ஏதுன்னு கேட்குறியா? நானும் சரி பேசிக்கிட்டு போவோம், என் வீட்டில் எதுவும் வேலை இருக்குதா என்னன்னு பார்த்து செய்யலாம்னு நானும் ஒரு மணி நேரமாக உக்காந்துருக்குறேன் பாரு. நீ என்னமோ இந்த விளக்க மாட்டை வச்சுக்கிட்டு தோட்டத்துக்கு போய் கூட்டுற, வாசலை கூட்டுற, ம் என்னென்ன பண்ணுற பாரு நீ அக்கா. ம் உனக்கு ஒரு முக்கியமான கதை சொல்லலாம் தாக்கா வந்துருந்தா. ம் ஏக்கா என்னன்னா கேளாம், குனிஞ்ச மேனிக்கே உக்காந்துருக்குற பாரு. ஏட்டி ம் முனியம்மா காலையிலேயே கிளம்பி வந்துட்டியாட்டி. ம் உன் வீட்டில் வேலையே இல்லையா? இதை வேலையாட்டி? ம் இருட்டி பேசுவோம். ம் எனக்கு எம்மா வேலை கிடக்கு தெரியுமா? உக்காந்துட்டு உக்காந்துட்டு இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் உக்காந்துக்க. ம் தோட்டத்தில் கிடக்கிற சாமத்தெல்லாம் வளக்கி போட்டுக்கிட்டு வந்துடுறான். ம் எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு, கஞ்சி காசையும் வச்சுப்புட்டான். ஏட்டி உனக்கு வீட்டில் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சு போட்டு வந்தானாட்டி பொறுமையா. ம் அதை விட்டுட்டு எப்போ போய் சொல்லலாம்னு நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பியோ ஏட்டி? ம் என்ன நீ எப்படி பேசுகிறையா? காலையிலே வந்துட்டேன்னு என்னமோ உன்கிட்ட வாங்கிட்டு இங்கே வந்த மாரி பேசுகிற. ம் என்ன வர வர நீ என்கிட்ட பேசுகிற விதமே சரியில்லையா ஏக்கா? ம் நம்ம ரெண்டு பேர் தான் ஒற்றுமையாக இருக்கிறோம்னு நினச்சா நீ என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற? காலையில் வந்ததுக்கு எனக்கு தேவையில்ல மட்டுக்க. ஒன்று நான் சொல்ல வரேன், நீ உன் வீட்டு கடையெல்லாம் பாரு, நான் கிளம்புறோம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை தானே. ம் என்னமோ ஒரு கடையை கண்டுபிடிச்சேன்னு உங்ககிட்ட சொல்ல வந்தேன் பாரு, என்ன கேட்கணும். ம் சரி சரி நான் கிளம்புறேன் பாரு, எனக்கும் வேலை இருக்குது. எனக்கு நான் வீடு வாசலில் ம் பத்து கோழி நிற்கிது, அந்த கோழியை போய் பார்க்கணும், அதுக்கு யாரை போடணும், இவ்வளோ வேலையை விட்டுட்டு வந்தேன் பாரு, என்னைய நான் தான் சொல்லணும். சரி பின்ன நான் கிளம்புறோம். ஆமாம் காலையில் கிளம்பி வந்துடுறா, வீடு விடியறதா இல்லையா? ம் காலையில் வாய் கழுவாத மூஞ்ச கழுவாத வந்து உக்காந்துக்கிட்டு என் வீட்டை நார் அடிக்கிறதுக்குன்னு வரா இந்த முனியம்மா. ம் போகிறாள் அங்கே அங்கேயும் போய் கடையை கேட்டுக்கிட்டு வரால. ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே வந்தா என்ன என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு என் வீட்டில் எத்தனை நான் சாணி போட்டு மொழுவி கூட எம்மா சுத்தபத்தமாக வச்சு ம் சாமி கடாச்சமாக வச்சுக்கிறோன், வந்து வீட்டை வீணாக்கி வச்சுட்டு போகிறான். ம் பின்ன இதுமாரிலாம் நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு கேட்டால் இவ்வளோ சொரணை வருது. அவள் அவள் வீட்லேயும் நின்றுக்கிட்டு வேலை செய்ய துப்பு இல்லை. ம் வேலை செய்யறது கிடையாது, தின்ன ஏன்னா தின்ன இடத்துல ம் ஒரு மூஞ்சி கை காலை கழுவுறாளா வாயை கழுவுறாளா, நேராக வந்து உட்காந்துக்கிட்டு நம்மக்கிட்ட கடை பேசுகிறா கடை. இவ கடையை கேட்டு போனால் என்ன பண்ண போகிறோம்? பெரிய வீடு சுத்தம் பண்ணுறாலாம் அழுக்குன்னு நம்மள ஏன் ஒன்று ஒரு அரை மணி நேரம் காட்டுன்னா இவகிட்ட நான் பிச்சை அடிக்க வந்தேன் நானும். ம் சரி போனால் போது நம்ம என்னதான் இருந்தாலும் ஒன்றுக்குள்ளே ஒன்றாச்சே, நம்ம வந்து உக்காந்து கிடப்போம்னு வந்த பாரு காலையிலேயே என் புட்டியை நான் தான் அடிச்சுக்கணும் நல்லா. ம் என்னமோ பேசுகிறா, என்னமோ பிச்சைக்காரையை தோட்டுற மாதிரி தோட்டுறாளா? ம் இதெல்லாம் பொழப்பாயிடு. ம் என்னமோ அவள் வீட்டில் காலையிலே வந்து உட்காந்தா வீட்டில் எல்லாம் போச்சுன்ற மாதிரி தானே பேசுகிறா. பேச்செல்லாம் பேசி பேசினா இன்னைக்கு வந்துடும், ஆனால் நாளைக்கு மனுஷன் வரமாட்டான். அக்கா என்னக்கா காலையிலே முனியம்மா வந்து உக்காந்துட்டு போகுது, நீ என்ன என்ன கடுகடுன்னு பேசின மாதிரி இருக்குட? ஏக்கா என்னக்கா நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்குள்ள என்னக்கா பிரச்சனை? ஐயோ ஐயோ உங்களுக்குள்ள பிரச்சனைன்னு ஊருக்குள்ளே தெரிஞ்சதுன்னா ஆளுக்கு ஆள் ஒரு பக்கம் ரெண்டு பக்கமாக பிரித்து விடுவாங்களே. ஏக்கா ஐயோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாதாக்கா நல்லது. ஊரில் என்னென்ன கடை நடக்குது எல்லா கடையும் உங்களுக்கு தானே தெரியும். ஏக்கா போய் தெரியாத போய் அந்த அக்காவை திட்டி வச்ச? இந்த அக்கா சரியான விஷமாச்ச, ஏதாவது பழி வாங்க நினைக்கும் பார்த்துக்க, பொல்லாத ஆளு இந்த முனியம்மா. ம் என்னத்தில் பொல்லாத ஆள்? ம் காலையிலே நான் வீட்டில் சாணி எல்லாம் போட்டு வீடு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன்டி. ஏட்டி வெள்ளிக்கிழமை அழுவுமா வீட்டில் ஆவா வா வீட்டு வேலையை பார்க்கறது இல்லையாட்டி. காலையில் என்னமோ கடையை மூட்டை கட்டிக்கிட்டாலும் அதை தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு மணி நேரமாக நானும் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன். வீட்டில் என் ஆள் உட்காந்துக்கிட்டு அப்படி கணச்சிக்கிட்டு திட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. இதெல்லாம் என்ன குடும்பமாக என்ன கூட்டடிக்க வந்துருக்குறாங்களான்னு கேட்குறாரா?
ஏட்டி நாலு கிழமை என் புருஷன் கையில நான் திட்டாடி வாங்கணும், நீ சொல்லு பார்ப்போம். இதில் வேலை யாருன்னு சொல்லி அனுப்பணும். ஏட்டி போட்டி காலையில் வந்து உட்காந்துக்கிட்ட இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு தாண்டி நான் வந்து உட்காந்து பேசுவேன். நீ கிளம்பி போய் உன் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்யி, உனக்கு வீட்டில் எந்த வேலையுமே இல்லையாட்டின்னு கேட்கறதுக்கு என்னமோ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போராட்டி போகட்டும். என்ன அப்போ? ம் காலையில் சுத்த மட்டும் இல்லாத வந்து அடுத்தவங்க வீட்டை வீணாக்கிறதுக்குனே வராங்க. என்னத்த சொல்கிறது? டே நீயும் தான் கிளம்பி வர. வீட்டில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோ ஏழரை மணிக்கு எழுந்திரிச்சோ வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு டே பட்டையும் கொட்டையுமா வந்துட்டியா? ம் எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? அவளை பாரு, அவள் மூஞ்சி மொகரையும் பாரு மொகரையும். அக்கா நூறே இருந்தாலும் அப்படிலாம் ஓப்பனாக பேசாதக்கா. ம் ஒப்பனா கீப்பனான்னு இருப்பாக்கா அந்த அக்கா. ம் ஏக்கா உனக்கு இந்த நேரம் மூணு நாள் இல்லாத இன்னைக்கு பகச்சுக்கிற இந்த அக்கால போய் என்னமோ ஒரு முக்கியமான கதையை தூக்கிட்டு தான் வந்திருக்கும். நீ இரு, அது என்ன கதைன்னு நானாவது போய் விசாரிச்சுட்டு வந்துடுறோம். இல்லை இந்த அக்கா சொல்லாது பார்த்துக்க. ஏக்கா ஏக்கா ஏன் முனியம்மாக்கா உன் பின்னாடி கட்டிக்கிட்டே வர மாதிரி நாலாவது தெருலேருந்து என்னம்மா காதுலயே வாங்காத வந்துக்கிட்டு இருக்கிறிய? ஏக்கா என்னக்கா திரும்பி நில்லுக்கா பேசணும் வாங்கட்டா. ஆமாம் ஆமாம், காலையில் என் மொகரையை பார்த்தா தான் விடியலையா அண்ணா இந்த ஊரில் பாதி பேர் சொல்கிறாளுல. நீ ஆட்டி காலையில் உன் நல்ல எண்ணத்துக்கு வந்து என்ன பார்க்குற உருட்டி என் மூணு நாள் நான் பழகினவளை என்னை துரட்டி விட்றா, வீட்டில் உட்கார ஆட்டி ஏஞ்சி போன்னு. அதுக்கு என்னமோ சாட கேள்வி சாட கேள்வி ம் என்ன நம்ம பேசி அனுப்பி விட்றா பார்த்துக்க. நல்லா தான் எனக்கு தெரியுது, எல்லாம் இது கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் இருக்கிறோம். சொல்லு பார்ப்போம். வா நீ இப்படி முன்னாடி, நான் பின்னாடி திரும்பி பார்க்க விருப்பம் இல்லை எனக்கு, முன்னாடி வாடி. எனக்கு என்னக்கா நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்குள்ள என்னக்கா பிரச்சனை? ம் அந்த அக்காவை போய் கேட்குறோம், அந்த அக்கா என்னமோ உக்காந்து கிடக்கு. ஏட்டி இனிமேல் நான் இந்த தெரு பக்கமே வரமாட்டேன்டி. என் வீட்டை விட்டுட்டு காலையில என் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்யாத கொள்ளாத வந்தேன் பாரு, எனக்கு தேவைதான் பாட்டுக்க. ம் என்ன மாதிரி கேள்வி கேட்குறா பாரு இந்த ஆராயி. ம் என்னென்னு போய் நீ முதல்ல அவளை கேளு. நான் போகிறேன் வீட்டுக்கு, என்ன நிறுத்தாத ஏண்டி என்ன மறிக்கிற? ஏக்கா ஏதோ அவளாம் தெரியாமல் பேசிவிட்டான்டா அக்கானா நீ என்னக்கா தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிற? ம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு விட்டீங்கன்னு வச்சுக்கியா ஊர் உள்ள பேசுவாளோ உங்களை பற்றி தப்பு தப்பு தப்பா. ம் ஏக்கா நீ என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுற? ஏதோ அந்த அக்கா அக்கா ஒரு அரை மணி நேரம் உக்காருந்தானே உன்னை சொன்னுச்சு, அதுக்கு என்னமோ நீனு இப்படி கோச்சிக்கிட்டு போறன்றியா? நீ சொல்கிறது நானே கேட்குறேன். ஏக்கா ம் நீங்கள் ரெண்டு பேரும் ஊரெல்லாம் போய் ஒரு கடைன்னா சொல்லிட்டு வரீங்களே, இப்போ எவ எவ்வளோ உங்களுக்கு எதிரி பாட்டுக்கா எல்லாம் வந்து இப்போ பிரிஞ்சிருக்கிற நேரம் தான் இவ்வளோ சண்டை போட்டு இவ்வளோ வீட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு ஆளுக்கு ஆளு ம் அவ வீட்டையும் தனித்தனியாக தேடி வந்து சண்டை போட்டாலும்னா உங்களால் தாக்கு முடிக்க முடியுமாக்கா? ஏக்கா என்னக்கா உனக்கு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறியா? ஏக்கா என்னக்கா அந்த அக்கா கிட்ட பேச மாட்டேன், என்கிட்ட கூட பேசக்கூடாது, ஏன் வீட்டு பக்கம் வந்தா அண்ணா ரெண்டு பேரும் யாரும் வர மாட்டேங்கிறீங்க, நான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. சரி அது கிடக்கு, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தேன், நீ என்னமோ இப்படி கோச்சிக்கிட்டு போகிற. சரி இப்போ நான் நேரம் வைக்க நான் சொல்கிறேன், நீ போயிட்டு வா. ஏட்டி சொல்லுட்டி, நான் என்ன பண்ணுறோம், நான் என்ன கோச்சுக்கிட்டு அப்படியே போய் வராமல இருக்க போகிறோம்? அப்படிலாம் எனக்கும் அந்த அக்காவுக்கும் சண்டைலாம் வராது பட்டுக்க. ஆ என்னமோ பேசுகிறா பாரிவா, இருக்கட்டும் வண்டடே வண்டது மாதிரி இருக்கட்டும். சரி என்னடி கடை? ஏதோ ஒரு முக்கியமான கடை, நீ என்ன கடை?
அட அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த நாகம்மா மருமக இருக்கிறா பத்தியா? ம் அதான் எகிட்ட வீட்டுக்காரர் இருக்கால, அவன் அவனை இழுத்துக்கிட்டு போனவ. ஆ அவளை தான் சொல்கிறேன் நானும். ம் அவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னமே, ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏக்கா? அட ஆமாட்டி, எகிட்ட விட்டு சூராயி மாவளை தானே இட்டுக்கிட்டு போனான். ம் அந்த பையன் நாகம்மா மாமன். ம் அவன் ஆட்டா அப்பம் தங்காச்சிக்காரி எல்லாம் சேர்ந்து தானே வெளில துரத்தி விட்டாங்க அந்த குட்டியையும் அந்த பயலையும். ம் என்னமோ பேப்பி பேப்பின்னு கிடக்கும் ஒரு ரெண்டும். ம் பேப்பல்வா. ஆ அதான் அதான் ஏக்கா, ரெண்டு பேரும் போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த சென்னை பட்டணத்தில் பெரிய மாளிகையாக காசு கொடுத்து வாங்கியிருக்காங்களாக்கா. ஏக்கா ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கிறவங்க போடுறக்கு வெளிநாட்டுக்கு போன கையோட ஒருத்த ஒருத்தவங்களுக்கு பத்து பத்து லட்சம் சம்பளமாக பாட்டுக்க. இப்போ போயிட்டா மூணு லட்சம் மூணு மாதம் ஆகுற. ம் ஐயோ ஐயோ கடவுளை, கிட்டத்தட்ட ம் அறுபது லட்சம் சம்பாரித்து சென்னையில் பெரிய வீடா வாங்கியிருக்கிறாங்களாக்கா. உனக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ இப்போ என்ன பண்ணிவிட்டா நாகல நாகம்மா? ம் என்னத்த சொல்கிறது, எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பாட்டுக்கு. அம்மா ஒரு பொறாமையாக இருக்குது சொல்கிறதுக்கு. என்ன பொறாமையாக இருக்குன்னு எவ்வளோ உண்மையாக வெளிப்படையாக சொல்ல மாட்டாளோ, இருந்தாலும் நான் சொல்கிறேனே. ஆ நாகம்மாவுக்கு இப்போ என்னமோ என் மாவன் என் மருமவ என் மாவன் என் மருமவன்னு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாக்கா. இம்மா நாளும் ஓடுகாலி ஓடுகாலின்னுட்டு கிடந்தா அந்த குட்டியை. ம் என் மாவன் ஒரு வெக்கட்ட பையன்தான். ம் இப்போ என்னமோ அறுபது லட்சத்துக்கு மெட்ராஸில் வீடு வாங்கிட்டாலும் அதுக்குன்னு என் மாவன் என் மருமவன் என் மாவன் என் மருமவன்றால உனக்கு தெரியுமா தெரியாத அந்த கதை? ஐயோ என்னடி சொல்கிற? நான் எடுபட்ட செரிக்கும் அவளும் அவன் எடுபட்டு செ செரிக்கும் அவனும் சேர்ந்துக்கிட்டு போய் அறுபது லட்சத்துக்கு வீடு வாங்கி போட்டாங்களா? ஏட்டி நான் அஞ்சாயிரத்தை கூட கண்ணில் பார்க்கலட்டி இன்ன வரைக்கும் மொ முழுசா. ம் என்னம்மா அறுபது லட்சத்தை எப்படி பார்த்து வாங்கினாங்கன்னு தெரியலையே. அட கடவுளை கடவுளை, ஐயோ ஐயோ ஐயோ. ம் அட கடவுளை, ம் எப்படிலாம் இருக்கிறாங்க பாரு ஏட்டியே. ம் அதான் சொல்கிறேனே, கொடுக்குற சாமி கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுக்குன்றாங்களா, அந்த மாரி இருக்கட்டி இந்த கடை. சரி விடு பாட்டுக்குவோம். நாளைக்கே போய் இந்த நாகம்மா கிட்ட ஒரு விசாரணையை போட்டுட்டு வர வேண்டிட்டான். இந்த அக்கா தான் என்கிட்ட என்னமோ என்ன பண்ணணும் தெரியல, காலையில் வந்து உக்காந்துட்டோன்னு என்னமோ மூஞ்சி தூக்கி மோட்டோவில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாள. ம் நாளைக்கு நீ வாட்டி அட்டி, நாளைக்கு நீ வா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து போய் இந்த நாகம்மாவை விசாரிச்சுட்டு வருவோம். அவள் காட்டுற சிலுப்பிலி கிளிப்பிலாம் பார்த்துட்டு வரணும். சரி அது கிடக்கட்டும், நீ என்னமோ ஒரு முக்கியமான கடை கொண்டு வராமல் இருக்க மாட்டியே, உன் கடை என்ன சொல்லு அப்படின்னு கேட்பான். அடி அதுவாட்டி இந்த மொட்டைச்சி இருக்காளா, மொட்டைச்சி என் பங்காளிச்சி தான் சொல்கிறேனே. அவ மாவா இருக்கிறா பற்றி அந்த சின்ன குட்டி மாலினி சரியான வாயிட்டி அவ. ம் என்னட்டெல்லாம் சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவள் வாய் கையை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டா பாரு. நம்மளெல்லாம் விட்டு கடாச்சி போட்டு வெளிநாட்டுக்கு போனாலும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மூட்டை வாய் சுருட்டிட்டுக்கிட்டு அங்கே போய் இந்த சுப்பு இருக்கிறா மட்டியா, சுப்பு மாவன் மாவா இருக்கலாம், அவள் ஆளுக்கு முப்பது முப்பது பவுன் வாங்கி கொடுத்துக்கிட்டு வந்தாளா. அந்த முப்பது பவுனை வச்சுட்டாண்டி அவள் வீட்டில் சண்டை, இந்த மாலினி வீட்டில். ம் இந்த சண்டையை வாங்குறன் போது அவள் மாமியாரை சக்க சக்க கேள்வி கட்டுருக்குறாட்டி. இவன் அக்கட்டவ சோறு திங்க வழி இல்லை உனக்கு, போக்கடம் இல்லைன்னு என்னென்னமோ கேள்வி கட்டுக்காட்டி இந்த மொட்டை சீமாவை சின்னவ. ம் அடுக்குன்னு அவளை அவன் மாமியாக்காரி பெரிய மாமியாக்காரி அவன் நாட்டுனாக்காரிலாம் சேர்ந்து ஒட்ட ஒட்டன்னு உடச்சி வீட்டுக்கு போட்டாங்க பஞ்சாயத்துக்கு. ம் வீட்டுக்கிட்டு போய் ம் ஐயோ ஐயோ பெரிய மானபங்கப்பட்டு ம் கடைசி கட்டத்தில் காலு கையில் உழுந்து இவளை கொண்டு போய் அவள் புருஷன் கையிலே சேர்த்து வச்சுட்டு வந்துருக்குறா இந்த மொட்டைச்சி. இம்மா பெரிய கதை நடந்திருக்கு இந்த வீட்டில். இன்ன வரைக்கும் ம் என்னமோ ஒன்றும் நடக்காத மாதிரி இருக்கிறாட்டே இந்த மொட்டைச்சி. கேட்டா எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. சரி நம்மளும் போய் விசாரிச்சுட்டு ஒரு மூணு போன பாரு. ம் செம்ம கேள்வி, கொஞ்சம் நஞ்ச கேள்வியும் இல்லை. இங்கே நடக்கிற காரியம் அற்றையும் போய் சொல்லிட்டு வராள் லட்சணமாக. அவள் கையில் கட்டை முளைக்க, அவள் வாயில் கட்டை சொருவை, ம் என்னென்னமோ பேசி அசிங்க அசிங்கமாக சாபம் கொடுத்தாட்டி இந்த மொட்டைச்சி. எல்லாம் சொன்னார்ல நம்ம அம்புஷன் தானே சொன்னா நம்மக்கிட்ட. அதுக்குன்னு அம்புஷத்தை குறி வச்சு குறி வச்சே கழி காட்டா பாரு. அம்புஷன் என்ன பண்ணிவிட்டா எகிட்டுக்கிட்டு என்ன நீ இப்படி பேசுகிற, ம் எவ சொல்லியிருந்தாலும் அதுக்குன்னு இப்படியா பேசுவ, நாடியம்மா பாரு, மாரியம்மா பாரு, வீரம்மா காளி பாருன்னு எல்லா சாமி மேலேயும் சாபம் விட்றிய, நல்லா இருக்கா உனக்கு அப்படின்னு அவ கேட்க, அப்போ நீ சொன்னியாட்டின்னு சொல்லி இவ கேட்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாட்டுக்கட்டு மேலே போர்க்காலம் டீ. அப்புறம் நான் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தேன், எங்கே இட்டுக்கிட்டு வந்துட்டாளோ போல்றக்குன்னுட்டு. அப்புறம் தான் கேட்க கொள்ள கடை தெரியுது, அவளை இட்டுக்கிட்டு வரலையா ரட்டு வெட்டி வீட்டில் அங்கேயே பேசிக்கிட்டு அவள் புருஷன்கிட்ட சேர்த்து வச்சுட்டு வந்தாலும் இந்த கதை தெரிஞ்சுது டீ. ம் அந்த கதையை தான் சொல்லலான்னு இந்த இவள்கிட்ட வந்தா இவன் என்னமோ நெகிரி இவ்வளோ நாய் இவ்வளோ குலைக்காடு அந்த மாதிரி குலைக்கிறாட்டி நம்மக்கிட்ட. ஐயோ ஐயோ என்னக்கா சொல்கிற, இம்மா பெரிய கடை நடந்துருக்கு. ஆனால் இந்த ஊருக்குள்ளேயே நடக்காத சம்பவம்லாம் இந்த மொட்டைச்சி அக்கா வீட்டில் தாண்டி நடக்குது. சீ என்னதான் போவ பாவம் அந்த அக்காவும் என்னத்த பண்ணும். மூணு மாவளும் மூணு வித்தியாசமாக இருக்கிறாளுவோ, மூணு மாவனும் மூணு ஊரில் இருக்கிறானுவோ, மூணு மருமவளும் மூணு தினுசாக இருக்கிறாளுவோ. ஒருத்தி பெரிய பணக்கார சீனு போட்டுக்கிட்டு தொட்டா சினிங்கி மாரி ம் அவ நடிக்கிற நடிப்பு பாட்டுருக்கிறியா நீனு அந்த பெரியவ. ம் உன் உன் பங்காளி மரும ஓட்டானா உனக்கு மரும ஓட்டானா நான் என்ன உனக்கு சொல்லி தெரியணும். அதான் அந்த பெரியவ இருக்கிறா பாரு பேபியா அவ என்ன ம் அவ தான். ஐயோ சாமி இவ்வளோ பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எம்மா ஒரே இந்த ஊருக்கே என்னமோ பாரின்லேருந்து வந்து இறங்குன மாதிரி நடிக்கிறாள் உக்கா இந்த மொட்டைச்சி வீட்டில். சரி சரி விடு, நூறே இருந்தாலும் என் புருஷனும் அவன் புருஷனும் அண்ணன் தம்பிவோ என்னத்த சொல்ல சொல்கிற. ம் எனக்கும் கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்னத்தை பண்ணுறதோ அவளோட பொழப்பு அவள் அப்படி போகிறாளுவோ. சரி அதை விடு. ம் ஏட்டியா உன் மருமவ என்ன உண்டா இருக்காளா என்ன? ம் ஏட்டி கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, என்னட்டி கம்மு கம்முன்னு இருக்கிறியா? ம் எதுவும் உண்டாயிருக்காளா என்ன? எதுவும் பேச்சு கிச்சு பேசுகிறாளா? ம் சண்டை கண்டை வாங்குற மாதிரி பேசுகிறாளா? எப்படி இருக்கிறா? அட ஏன்க்கா நீ வர அதை கேட்குற, அதை வெளியில் சொன்னால் வெக்க கடுபட்டுக்க. ம் வண்ட ஆறு மாதமாக தீட்டு குளிச்சுக்கிட்டு நான் கறக்குறா. ம் என்னட்ட புள்ள பூச்சி உண்டாச்சு. ம் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, எட்டு மணிக்கு எந்திரிச்சு வரா. ம் என் மாமங்காரன் இட்டுக்கிட்டு வந்து இந்த கோ அது என்னாரு என்னமோ இது சென்னையில் வெள்ளம் கொண்டுட்டேன், அதுலேருந்து வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. ம் அதுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் ஆறு மாதமாக. ம் என்னமோ இப்போலாம் பெரிய மகாராணி கணக்கில் எந்திரிக்கிறாக்கா. நான் எந்திரிச்சு நான் நாலரை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு சாணி தெளிச்சு ம் சாமான் சட்டி வளக்கி மாடு பால் கறந்து சாணி வாரி போட்டு ம் இந்த வயல் வலிக்கெல்லாம் அந்த வேலை செய்கிறவங்களுக்கு சோறு கஞ்சி எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு சோறு சமைச்சு வச்சு டிஃபன் செஞ்சு வச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டரை மணிக்கு வெளில வருவோம் பாரு. அப்போலாம் எந்திரிச்சு சாம்பல் பிடிச்சிட்டு வராக்கா அந்த மாடு. ம் இவ்வளோலாம் இட்டுட்டு வந்து ஏன் தள்ள கட்டி வச்ச மாதிரி ஏன் மாவங்காரம் என்னட்ட பண்ணுறது? புள்ள என்னம்மா ஆச்சுன்னு கேட்கப்பட்டாரு. ஐயோ என்ன கொடுமைப்பட்டுறாங்களா, ஐயோ என்ன கொடுமைப்பட்டுறாங்களான்னு நேராக போய் மகளிர் போலீஸுக்கு தான் நிப்பா படுறக்க வாயை பார்த்தா அப்படி இருக்குது. நம்ம என்னத்தை கேட்க முடியுது? இந்த காலத்தில் உள்ள மருமகளுவோ மாமியாரை முழுங்கி பட்டு விதமாக இருக்கிறாளுவோ அந்த மாமி மருமகளுவோ. ம் நம்மளாம் பயந்துக்கிட்டு கிடக்கோம் இருக்குது. என்னத்தை கேட்க முடியும் சொல்ல பார்ப்போம். என்னாட்டி சொல்கிற அடி பாவி சண்டாளிவோலாம். ம் ஏட்டியா இந்த சண்டால செடிக்கோலாம் எழுக்கடி தாலி கட்டிட்டு வராளுவோ. ம் இவ்வளோ எந்திரிக்கிறது எத்தனை மணிக்காக இருந்தாலும் இருக்கட்டும், ஒரு பிள்ளைய கொடுத்து பெட்டி கொடுத்து விட்டு சேவனோன்னு கடந்தாட்டினா நம்ம வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்க போகிறோம். என்னமோ பேசுகிறாளோ ஒரு பேச்சு, இவ்வளோ பேச முடியல பாரு. நெசமாக தான் சொல்கிறேன். இவ அம்புஷம் இருக்காள, அம்புஷட்டியும் மொட்டச்சி பங்கஷம் இவ மூணு பேரையும் தூக்கி பங்கஷம் மருமக தூக்கி ஜெயிலில் போடல வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி பட்டாட்டுக்கு அவன் நாட்டு நார வர இடிக்காது புள்ள இல்லை மட்டை கதை. ஆ பாட்டுக்க சின்ன விஷயத்துக்கு என்ன மாதிரி பண்ணாலோ பாரு. இந்த மாதிரி இப்போ ஊருக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு தாண்டி இருக்கிறாளுவோ. ம் இது மாதிரி திடீர்னு இருக்கும்போது நம்ம எப்படி நிம்மதியாக சுட சுதந்திரமாக சுட்ட முடியும்? ம் சொல்லு பார்ப்போம்.
அக்கா, என்னக்கா நீனு?
ஏட்டி நான் ஓடிக்கிட்டு எனக்கு வலிக்குதுட்டி, பயமா இருக்குட்டி. ஏட்டி இவ என்னமோ தாறு மரம் பிடிச்சி நிற்கிறட்டியா. பெரிய நட்டி கூட்டு காலையில் அக்கா இங்கே பாருக்கா, மொட்டைச்சி மருமவோ விசாலாச்சி மருமவோ பங்கஜ மருமவள என்னமோ வண்டி வாங்கி கொடுத்துருப்பானோ போல இருக்கு இவ புருஷனுவோ. ஆ என்னமோ வண்டி ஒன்றை வச்சுக்கிட்டு என்னமோ வித்தியாசமாக சீனு போட்டுட்டு கிடக்குறாளுவல.